உதய சூரியனின் செம்மையான கதிரைப் போலவும் உச்சித்திலகம் என்கிற செம்மலரைப் போலவும் போற்றப்படுகின்ற மாணிக்கத்தைப் போலவும் மாதுளமொட்டைப் போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவை உடையவள் என் அபிராமியாகும். அவள் கொடி மின்னலைப் போன்றும் மணம் மிகும் குங்கும குழம்பு போன்றும் சிவந்த மேனி உடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணையாவாள்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழு துணையே.